ராமாபுரம் அப்படிங்கிற கிராமத்துல நரேந்திரா அப்படின்னு ஒருத்தன் இருந்தான். அவனோட ஊர்ல அவனுக்கு கொஞ்சம் வயல் இருந்துச்சு. அந்த வயல்ல விவசாயம் செஞ்சுக்கிட்டு வீட்டுக்கு வெளியே காய்கறி தோட்டத்தை வச்சிருந்தான். அதுலயே வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருந்தான். எவ்வளோ சம்பந்தத்தை தேடினாலும் அவனுக்கு குடும்பம் இல்ல, அவன் ஒண்டியாதான் இருக்கான்னு யாருமே பொண்ணு கொடுக்கல. அதனாலேயே எப்பவுமே கவலையா இருப்பான். ஆனா அவங்க ஊர்லயே சுப்பையா அப்படிங்கிறவரு நரேந்திரன் எந்த மாதிரின்னு தெரிஞ்சுக்கிட்டு தன்னோட பொண்ணை கொடுத்து கல்யாணம் பண்ணலான்னு யோசிச்சாரு. ஒரு நாள் வழியில சுப்பையா நரேந்திராவை பார்த்தாரு. என்னப்பா நரேந்திரா, முந்தா நேத்து பொண்ணை பார்க்க போன, ஏதாவது சம்பந்தம் கிடைச்சதா? நான் வயலுக்கு வேலைக்கு கிளம்பி போயிட்டா அவங்க பொண்ணு வீட்ல ஒண்டியா இருப்பாளாமா, அதுக்காக எனக்கு பொண்ணு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க, நானும் வந்துட்டேன். நீ ரொம்ப நல்லவன் நரேந்திரா, நான் உன்னை சின்ன வயசுல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கேன். நம்ம ரெண்டு பேரும் வயலு கூட பக்க பக்கத்துலயே இருக்கு. நீ எந்த மாதிரின்னு எனக்கு தெரியாதா? சொன்ன மாதிரி எனக்கு ஒரு மக இருக்கா, அவ பேரு சுபத்ரா. என் பொண்ண நீ கல்யாணம் பண்ணிக்கிறியா? உங்க பொண்ணு ரொம்ப படிச்சிருக்காங்க, என்ன கல்யாணம் பண்ணிக்குவாங்களா? என்னப்பா அப்படி சொல்ற, உன்ன மாதிரி நல்லவன் கிடைப்பானா? உங்க பொண்ணுக்கு பிடிச்சிச்சுன்னா நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். சுப்பாராவ் உடனே வீட்டுக்கு போய் நடந்த விஷயத்த பத்தி தன்னோட பொண்டாட்டிக்கிட்ட சொன்னாரு. சாவித்ரி, நம்ம பொண்ணுக்கு நல்ல மாப்பிள்ளைய பார்த்திருக்கேன், கல்யாணம் பண்ணலான்னு யோசிக்கிறேன். ரொம்ப நல்ல வேலை செஞ்சிருக்கீங்க. ஆமா, பையன் யாரு? அதுதான் நம்ம பக்கத்து வயலுக்காரு இருக்காருல்ல நரேந்திரா. என்னங்க சொல்றீங்க, அந்த ஆளா? அவனுக்கு அப்பா அம்மான்னு யாருமே இல்ல, அவன் வீட்லயும் யாருமே இல்ல. அவன் வயலுக்கு வேலைக்கு போயிட்டா நம்ம பொண்ணு ஒண்டியா தானங்க வீட்ல இருக்கணும். அதுல என்னடி இருக்கு, நம்ம கூட இந்த ஊர்ல தானே இருக்கோம். எல்லா வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம் அவ ஒண்டியா இருக்கான்னு தோணுனா நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போறா. அந்த பையன் ரொம்ப நல்ல பையன். நம்ம பொண்ணுக்கு அத்தை மாமான்னு இருந்தா அவங்க யாரையுமே நம்ம பொண்ணு பார்க்க மாட்டா. அவளுக்கு இருக்கிற பிஸ்னாரி தனத்துனால யாரையுமே கிட்ட கூட சேர்க்க மாட்டா. அவ புருஷனானதுனால அவனை சந்தோஷமா பாத்துக்குவா. நம்ம பொண்ணு எந்த கஷ்டம் வந்தாலும் சந்தோஷம் வந்தாலும் நம்ம முன்னாடியே தானே இருக்க போறான். சரிங்க, நீங்க சொன்னதுக்கு அப்புறம் எல்லாமே சரியாதான் இருக்கும். உங்க பொண்ண கேளுங்க. அம்மா சுபத்ரா, சுபத்ரா, கொஞ்சம் வெளியே வாம்மா. என்னப்பா? என்னம்மா பண்ற, உள்ள வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தியா? அதுவாப்பா, அம்மா கோவக்காய் எல்லாம் பழுத்து போச்சுன்னு எடுத்தெடுத்து தூக்கி போட்டுட்டாங்க. ஆனா நான் அதெல்லாம் எடுத்து ஊறுகாய் போட்டு வச்சிருக்கேன். வர்றது குளிர்காலம் இல்லையா, குளிர்காலத்துல காரமா ஊறுகாய் சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்கும். என்னம்மா சொல்ற, கோவக்காய் ஊறுகாய் கூடவா சாப்பிடுவாங்க? என்னவோப்பா, ஒரு புத்தகத்துல படிச்சேன், அதுபடிதான் அந்த ஊறுகாவை செஞ்சிருக்கேன். குளிர்காலத்துல ரொம்ப நல்லா இருக்கும். சாப்பாட்டுக்கு வரும்போது குடுக்கறேன்.
சரிம்மா, அத பத்தி அப்புறமா பேசலாம். நான் உனக்கு ஒரு நல்ல சம்பந்தத்தை பார்த்துட்டு வந்திருக்கேன். பையன் பேரு நரேந்திரா, நம்ம பக்கத்து வீதியில தான் இருக்கிறான். நான் உனக்கு அந்த மாப்பிள்ளை கூட கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு முடிவெடுத்திருக்கேன். சரிங்கப்பா, நீங்க சொன்னதுக்கு அப்புறம் நான் செஞ்சுக்கிறேன். இப்படி சரின்னு சொல்லி சுபத்ராவுக்கும் நரேந்திராவுக்கும் எல்லாரும் சேர்ந்து கல்யாணம் பண்ணி வச்சாங்க. ஒரே ஒரு பொண்ணுன்னு நிறைய பொருளுங்களை கொடுத்து அனுப்புனாங்க. ஆனா அத அவ எதுவுமே யூஸ் பண்ணல. இப்படியே கொஞ்ச நாள் போச்சு. நம்ம போத்திக்கிற போர்வை எல்லாமே பழசாயிருக்கு. பீர்வாக்குள்ள புதுசு இருக்குல்ல, முதல்லயே இது குளிர்காலம், எடுத்து வெயில்ல போடு, போத்திக்கலாம். சும்மா இருங்க, இப்பதானே குளிர் ஆரம்பம் ஆயிருக்கு, அதுக்குள்ள உங்களுக்கு புது பெட்ஷீட்டா? சும்மா இருங்க, ஒரு லுங்கி பழசாயிருக்கு, அந்த லுங்கி எடுத்து இதுல வச்சு தெச்சு விடுறேன். அப்போ போர்வை நல்லா இருக்கும், பாக்குறதுக்கு கூட புதுசா இருக்கும். இந்த கம்பளிய பாருடி, எவ்வளோ பெரிய ஓட்டை ஆயிருக்குன்னு. இத போத்திக்கிட்டு படுத்தா காலே வெளியே வந்துரும். பரவாயில்லங்க, அதுக்குன்னு பழசுன்னு தூக்கி போட்டுருவீங்களா? என்னடி புதுசா எடுத்து உபயோகப்படுத்தலாம் அப்படின்னு சொன்னா இருக்கிறதுலயே அட்ஜஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்ற. சரி, எனக்கு வயலுக்கு போகணும், போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டான். சுபத்ரா இப்படி உக்காந்து சமையல் செஞ்சுக்கிட்டு இருந்தா. நரேந்திரா மத்தியான சாப்பாட்டுக்கு வீட்டுக்கு வந்தான். சுபத்ரா, என்ன சமையல் செஞ்சிருக்க? ரொம்ப பசி எடுக்குது, ஏதாவது காரமா செஞ்சிருக்கியா? இன்னைக்கு நல்லா சமையல் செஞ்சிருக்கேங்க, நீங்க ரொம்ப ஆசைப்பட்டு சாப்பிடுவீங்க பாருங்க. அப்படியா? அப்படின்னா சீக்கிரமா சாப்பாடு கொடு. என்னடி எல்லாமே பச்சை பச்சையா இருக்கு, என்ன காய்கறிய போட்டிருக்க? இது குளிர்காலங்க, இந்த காலத்துல என்ன காய்கறி வரும்னு சொல்லுங்க பாக்கலாம். கேபேஜ் தவிர என்ன வரும்னு சொல்லுங்க பாக்கலாம். மூணு கேபேஜ் விட்டுருந்துச்சு, அதை கொண்டு போய் பக்கத்து வீட்டுக்கு வித்துட்டு அந்த காசை கொண்டு வந்து அந்த இலையில தான் குழம்பு வச்சேன். ஐயோ, நீ ரொம்ப தெளிவானவடி. நல்லா வளர்ந்த கேபேஜை வித்துட்டு அதோட சப்புல குழம்பு வச்சியா? அந்த குழம்பு சாப்பிட நல்லா இருக்குமா? ஒரே கேபேஜ் வாசனையா இருக்கும், சாப்பிடவே முடியாது. ஆ, அதுக்குன்னு இதெல்லாம் கொண்டு போய் கீழே ஊத்த முடியுமா? இந்த குழம்பு வைக்க எவ்வளவு செலவாயிருக்கு, அதெல்லாம் முடியாது, சாப்பிட்டு காலி பண்ணுங்க. அந்த கேபேஜை வித்தியே அந்த காசுலயாவது மீனை கொண்டு வந்து குழம்பு வச்சிருக்கலாம்ல, ரொம்ப நாள் ஆச்சு. நீ இந்த வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி நல்லா சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருந்த, நீ வந்ததுக்கு அப்புறம் எனக்கு சாப்பாடே சரியா இல்ல. ஆ, நல்லா சொல்றீங்கங்க, கடைக்கு போய் மீனை வாங்கி பாருங்க, எவ்வளோ விலை கூடுதலா இருக்கு தெரியுமா? நரேந்திராவுக்கு அந்த குழம்பு பிடிக்காம எந்திரிச்சு போயிட்டான். இப்படி ரொம்ப நாளுக்கு அப்புறம் நரேந்திராவோட சித்தி அவனை பாக்குறதுக்காக அவன் வீட்டுக்கு வந்தாங்க. அப்பா நரேந்திரா, நல்லா இருக்கியாப்பா? உன் கல்யாணத்துக்கு என்னால வர முடியல, அப்ப எனக்கு உடம்பு சரியில்லப்பா. ஆ, நல்லா இருக்கேன் சித்தி. வீட்டுல எல்லாரும் எப்படி இருக்காங்க? அண்ணன், தம்பி, தங்கச்சி எல்லாருமே நல்லா இருக்காங்களா? நீங்க கவலைப்படாதீங்க. உங்களுக்கு உடம்பு நல்லா இருக்குல்ல?
இப்ப நல்லா இருக்கேன்பா, உங்க சித்தப்பாவும் நல்லா இருக்காரு. அம்மா மருமகளே. வணக்கம் அத்தை. வணக்கம்மா. பொண்ணு நல்ல சம்பிரதாயம் பொண்ணு மாதிரி இருக்கா. இன்னொரு விஷயம் என்னன்னா, நான் ரெண்டு நாள் என் மருமக கூட இருந்து அவ கையால சமைச்சு போட்டது சாப்பிட்டுட்டு போலான்னு தான் வந்திருக்கேன். அப்படி சொன்ன உடனே நரேந்திரா தன்னோட மனசுல, உங்க மருமக சமையல் சாப்பிட்டா நீங்க மறுபடியும் சித்தப்பா கிட்டயே போயிடுவீங்க. என்னடா சொல்ற? ஒண்ணு இல்ல சித்தி, ரெண்டு நாள் என்ன ரெண்டு வாரம் இருந்துட்டு போங்கன்னு சொன்னேன். அம்மா மருமகளே, ரொம்ப குளிர் எடுக்குது, சுட சுட டீ போட்டு கொண்டு வாமா. ஆமா நரேந்திரா, இந்த ஊர்ல ரொம்ப குளிர் எடுக்குதுப்பா, ரொம்ப குளிருது. எனக்கு போத்தி படுத்துக்கிறதுக்கு நல்ல பெட்ஷீட்டை கொண்டு வந்து குடு. சுபத்ரா ஒரு சின்ன கப்புல டீய கொண்டு வந்தா. என்னம்மா, யாருக்குமா இந்த டீ இவ்ளோ குட்டி கிளாஸ்ல இருக்கு? நான் ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை பெரிய கிளாஸ்ல டீ குடிப்பேன். போய் பெரிய கிளாஸ்ல கொண்டு வா. அப்போ உங்க ஒண்டிக்கு அரை லிட்டர் பால் வேணாத்த? எங்களுக்கு கால் லிட்டர் போதும். அரை லிட்டர் இல்லம்மா, அதை விட அதிகமாவே ஆகும். நாங்க ரெண்டு லிட்டர் பால் வாங்குவோம். சித்தி, நீங்க என்ன சாப்பிடுறீங்கன்னு சொல்லுங்க, சுபத்ரா ரொம்ப நல்லா சமைப்பா. அப்படியா? அப்போ நல்ல சிக்கன் பிரியாணி பண்ணுமா, சுட சுட பக்கோடா கூட செஞ்சு கொடு. மகேந்திரா, நீ போய் பொருளுங்களை வாங்கிட்டு வா. சரி சித்தி, இப்பவே போய் வாங்கிட்டு வரேன். ஐயோ, இவங்க நம்ம வீட நாசமாக்கிட்டு தான் போவாங்களோ என்னவோ. இப்படி நரேந்திர போய் பொருளுங்களை வாங்கிட்டு வந்தான். எல்லா பொருளுங்களை வாங்கிட்டு வந்திருக்கேன், நல்லபடியா சமைச்சு போடு. என்னங்க, நம்ம வீட்ல ஏதாவது கல்யாணம் விசேஷமா இவ்ளோ பொருளுங்களை வாங்கிட்டு வந்திருக்கீங்க? ஆமா சுபத்ரா, நீ கூட இவ்ளோ நல்லா சமைச்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி பொருளுங்களை அங்க வச்சுட்டு கிளம்பி போயிட்டான். இவ்ளோ வகை வகையா சமைக்கணும்னா எவ்ளோ விறகாகும். அது மட்டும் இல்லாம திண்டிங்க அது இதுன்னு செய்ய போனா எவ்ளோ எண்ணெய் செலவாகும். இவர் இப்படி சொல்லிட்டு கிளம்பி போயிட்டாரு. எனக்கு நல்லா யோசனை வந்துச்சு. இன்னைக்கு எப்படியுமே ஞாயிற்றுக்கிழமை, அக்கம் பக்கம் வீட்டுக்கு கூட சொந்தக்காரங்க வந்திருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே இந்த பொருளுங்களை வித்தா நல்லா காசு கிடைக்கும் அப்படின்னு சுபத்ரா அக்கம் பக்கம் வீட்டுக்காரங்களுக்கெல்லாம் அந்த பொருளை வித்து அவங்க கொடுத்த காசை வாங்கி வச்சுக்கிட்டா. ஏமா, சமையலெல்லாம் ஆயிடுச்சா? எல்லாரும் ஒன்னா சேர்ந்து சாப்பிடலாமா? ஆ, முடிஞ்சு போச்சத்த, வாங்க உங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறேன். சாப்பாட்டுக்கு உக்காந்த உடனே, என்னம்மா என்ன சமைச்சிருக்க? புருஷன் நான் சொன்ன பொருளுங்களை வாங்கிட்டு வரலையா? அத்தை, உங்க பையனை கடைக்கு அனுப்புனா எல்லா பாழான பொருளுங்களை வாங்கிட்டு வந்திருக்காரு. அத பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட கடைக்கு கொண்டு போய் வாபஸ் கொடுத்துட்டு வாங்கன்னு சொன்னேன். ஆனா அவங்க இன்னும் வாங்கிட்டு வரல. அதனாலதான் காய்கறி போட்டு குழம்பு வச்சிருக்கேன், ரெண்டு பேரும் வந்து சாப்பிடுங்க. அந்த விஷயத்த கேட்ட நரேந்திரா, ஐயோ நாசமா போனவள, இன்னிக்கும் இதே சாப்பாடுதானா?
சரின்னு சொல்லி அவ சமைச்சதையே சாப்பிட்டு படுக்க போனாங்க. நரேந்திரா அவங்க சித்திக்காக புது பெட்ஷீட்டை எடுத்து வச்சிருந்தான். வீட்டுக்கு உள்ள தீய கூட போட்டு விட்டிருந்தான். அத பார்த்த சுபத்ராவோட நெஞ்சே வெடிக்கிற மாதிரி இருந்துச்சு. ஏங்க என்னங்க புது பெட்ஷீட் எல்லாம் எடுத்து போட்டிருக்கீங்க, வெளிய தீ கூட போட்டு வச்சிருக்கீங்க, எவ்வளவு விறகெல்லாம் செலவாகும் தெரியுமா? பரவாயில்லடி, இப்போ என்ன ஆக போகுது, ரெண்டு நாள் அவங்க இருக்க போறாங்க, அப்புறமா கிளம்பி போயிடுவாங்க. சுபத்ரா அவங்க அத்தை அந்த புது பெட்ஷீட்ல படுக்க கூடாதுன்னு ஒரு முடிவெடுத்தா. அத்தை, நீங்க அந்த பெட்ஷீட்ல படுக்காதீங்க, அது ரொம்ப பழைய பெட்ஷீட்டு, எடுத்து உள்ள வச்சதுனால அதுல நிறைய பூச்சிங்க இருக்கு, நீங்க வந்து எங்க கூடயே படுத்துக்கங்க அப்படின்னு சொல்லி அவங்கள கூடயே படுக்க வச்சுக்கலான்னு யோசிச்சா. டே நரேந்திரா, உன் பொண்டாட்டி ரொம்பவே தெளிவானவடா. நான் இன்னும் இங்கே இருந்தேன்னா சாப்பாட்டுக்கும் தூங்குறதுக்கும் கஷ்டப்படணும். முதல்லயே இது குளிர்காலம், என்னால இங்க இருக்க முடியாது, நான் வீட்டுக்கு கிளம்பி போறேன் அப்படின்னு கிளம்பி போயிட்டாங்க. உன்னோட பிஸ்னாரி தனத்தினால எங்க சித்தி பயந்துகிட்டே ஓடிட்டாங்க. உன்னால இந்த ஜென்மத்துல நம்ம வீட்டுக்கு சொந்தக்காரங்க வரமாட்டாங்க. மகேந்திரகிரி அப்படிங்கிற கிராமத்துல இருக்கிற பாஸ்கருக்கு ரெண்டு பசங்க, பாப்பையாவும் சோமையா. பாப்பையா கொஞ்சம் பிசுனாரி. பாப்பையா எந்த மாதிரின்னு அவங்க அப்பாவுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அவரு சாவறதுக்கு முன்னாடியே சொத்தை ரெண்டு பாகமா பிரிச்சு ரெண்டு பேருக்கும் வீடு கட்டி கொடுத்திருந்தாரு. கொடுத்த காசுல சின்ன பையன் ஒரு நல்ல வியாபாரத்தை ஆரம்பிச்சான். ஆனா பாப்பையா மட்டும் வியாபாரம் செஞ்சா காசு காலி ஆயிடும் அப்படின்னு ஒரு கல்யாண புரோக்கரா சின்ன சின்ன வேலை செஞ்சுக்கிட்டே இருந்துட்டாரு. இப்படி கல்யாண சம்பந்தத்தை முடிச்சு கொடுக்கறதுனால நிறைய பேரு காசு கொடுப்பாங்க. ஒரு நாள் அவங்களோட எதிர் வீட்டுல இருக்கிற ராமையா பாப்பையாவை பார்த்து, பாப்பையா, என் பொண்ணோட படிப்பு முடிஞ்சு போச்சு, என் பொண்ண மேல் படிப்பு படிக்க வைக்கிறது வேண்டான்னு தான் யோசிக்கிறேன். எங்கேயாவது நல்ல சம்பந்தம் இருந்தா பாரு, என் பொண்ணுக்கு நான் கல்யாணம் பண்ணி வச்சிடுறேன். சரிங்க, உங்களுக்கு ரெண்டு நாள்லயே ஒரு நல்ல சம்பந்தத்தை பார்த்துட்டு வந்து கொடுக்கறேன். ஆமா, நீங்க இன்னைக்கு என்ன குழம்பு வச்சீங்க? என் பொண்டாட்டிக்கு உடம்பு சரியில்லை, நீங்க கொஞ்சம் சோறு குழம்பு கொடுத்தீங்கன்னா நான் சாப்பிட்டுக்குவேன். என்னது, ஜானகி அம்மாக்கு உடம்பு சரியில்லையா? ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனீங்களா? நான் முதல்லயே கூட்டிட்டு போய் மருந்து வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கேன். நீங்க எனக்கு கொஞ்சம் சாப்பாடும் குழம்பு கொடுக்குறீங்களா? சரின்னு சொல்லி ராமையா அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. பாப்பையா வீட்டுக்குள்ள போன உடனே தன்னோட பொண்டாட்டிக்கிட்ட, இன்னைக்கு குழம்பு வைக்காத, குழம்ப பக்கத்து வீட்டுல இருந்து கேட்டிருக்கேன், நீ சோறு மட்டும் செஞ்சுக்க. ஏங்க அவங்க கொடுப்பாங்க? இன்னைக்கு கல்யாணம் ஏதாவது பண்டிகை இருக்கா? அவங்க பொண்ணுக்கு ஒரு நல்ல சம்பந்தத்தை பார்க்க சொன்னாங்க. இப்படி அவங்க கிட்ட நின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்க வீட்டுல இருந்து மீன் குழம்பு வாசனை வந்துச்சு. அதனாலதான் அவங்க கிட்ட எப்படி கேக்குறதுன்னு தெரியாம உனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி கேட்டேன். ஐயோ அறிவு கெட்டவரே, உங்களுக்கு மீன் குழம்பு கிடைக்கணும்னு எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி வச்சிருக்கீங்களா? இன்னும் வேற யாராவது ஏதாவது குடுக்கறேன்னு சொன்னா இன்னும் என்னென்ன சொல்லுவீங்க?
ஐயோ, வேற எதுவுமே இல்லடி, நான் குழம்புக்காக கேட்டேன். ஆனா நீ என்னவோ எதேதோ யோசிக்கிற. மறக்காம ராமையா பொண்டாட்டிக்கிட்ட போய் கேளு, சரியா? நான் வெளியே போயிட்டு வரேன் அப்படி சொல்லி வெளியே கிளம்புனா. அப்போ அவன் வீட்டாண்ட ஒரு பிச்சைக்காரன் வந்தான். ஐயா, ரொம்ப பசி எடுக்குது, ஏதாவது தானம் செய்யுங்க ஐயா. செய்யறேன், ஆனா நான் சொன்ன மாதிரி செய்றியா? என்ன மாதிரி பிச்சைக்காரன் உங்களுக்கு என்ன உதவி செய்ய முடியுங்க ஐயா? என் வீட்டுக்கு முன்னாடி நிறைய குப்பைங்க இருக்கு, அதெல்லாமே சுத்தம் பண்ணிடு அப்படின்னு சொல்லி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போதே நான் வெளியே கிளம்பி போயிடணும். வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம் என்கிட்டயே காசு கேட்பான் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். சரிங்க ஐயா, கிளீன் பண்ணிடுறேன். வேலை எல்லாமே செய்ய வச்சுக்கிட்டு ஒரு ரூபா காசு கூட கொடுக்க மாட்டாரு அப்படின்னு பாப்பையா பொண்டாட்டி ஜானகி வந்து, இங்க பாருங்க ஐயா, முதல்ல இந்த சாப்பாடை சாப்பிடுங்க, அதுக்கப்புறம் வேலை செய்யலாம். அவரு வந்தாருன்னா காசு கூட கொடுக்காம அனுப்பிடுவாரு. சரின்னு சொல்லி பிச்சைக்காரன் வேலை செஞ்சுட்டு கொடுத்த சாப்பாடை சாப்பிட்டுட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். பாப்பையா வந்து அந்த ஊருக்குள்ள இருக்கிற மரத்துக்கடியில உக்காந்துக்கிட்டான். அதே நேரம் பார்த்து தனுஞ்சயா அங்க வந்தான். என்ன பாப்பையா, எப்படி இருக்கீங்க? என்ன இப்ப எல்லாம் கடை பக்கம் வர்றதே இல்ல, வேலையிலேயே முழுங்கி போயிட்டீங்களா? நீங்க நகை வியாபாரம் செய்றீங்க, எப்பவுமே உங்க கடைக்கு வர முடியுமா? பக்கம் பக்கம் உங்க கடை தான் இருக்கு, ஜனங்க எல்லாருமே உங்க கடைக்கு தான் வராங்க. நாங்க அவ்வளோ காசு கொடுத்து வியாபாரம் செஞ்சா நீங்க சின்னதா கையில கொடுப்பீங்க. உங்கள மாதிரி புத்திசாலி வருமா? நீங்க குடுக்கற காசுக்கு தானே தங்கத்தை கொடுக்க முடியும். இப்ப நகையோட விலைவாசி எல்லாம் ஏறி போச்சு. சரி சரி பேரையா, இதெல்லாம் இருக்கிறது தானே. என் பையனுக்கு ஒரு நல்ல பொண்ணை பாரு. கடை வீடு இப்படி எல்லா பொறுப்புல இருந்தும் கொஞ்ச நாளுக்கு வெளியே வந்து என் பொண்டாட்டிய கூட்டிக்கிட்டு எங்கேயாவது போலான்னு பாக்குறேன். இந்த மாதிரி விஷயத்த இங்க பேசுறதா? வாங்க வாங்க, வீட்டுக்கு போய் அங்க உக்காந்து பேசலாம் வாங்க. உங்ககிட்ட சம்பந்தம் வச்சுக்கிறது அப்படின்னா நிறைய பேரு வருவாங்க. சரின்னு சொல்லி அங்கிருந்து கிளம்பி அவங்க வீட்டுக்கு போனாங்க. போய் வீட்டுக்குள்ள உக்காந்தாங்க. இப்படி உள்ள போய் உக்காந்த உடனே நிறைய ஸ்வீட்டை கொண்டு வந்து முன்னாடி வச்சாங்க. சொல்லு பாப்பையா, உனக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருக்காங்களா? அப்படி இருந்தா நல்ல புத்தி இருக்கிற ஒரு நல்ல பொண்ணா பாரு. என் மகனுக்கு முதல்லயே கோவம் அதிகம். ஐயா, உங்களை பத்தி எனக்கு தெரியாதா? உங்களுக்கு எந்த சம்பந்தத்தை காட்டினாலும் உங்களை பத்தி மனசுல வச்சுக்கிட்டு தான் காட்டுவேன். எங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற ராமையா பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணு. வீட்டு வேலை சமையல் வேலைன்னு எல்லா வேலையும் தெரியும். சரி, அப்போ ரெண்டு நாள்ல பார்க்க வருவோன்னு சொல்லிடுங்க. அப்படி விஷயத்த பத்தி பேசிட்டு அங்கிருந்து கிளம்பும்போது பாப்பையா அங்கிருந்து ஸ்வீட்டை ஒரு பேக்ல எடுத்து போட்டுக்கிட்டு கிளம்பிட்டாரு. சில பேரு பாப்பையாவோட இந்த மாதிரி குணத்தை பார்த்து ஒரு மாதிரியா பேசினாங்க. ஆனாலும் அது எதுவுமே காதுல வாங்காம அவரு வேலையை அவரு பார்த்தாரு. இப்படி கொஞ்ச நாள்லயே தனுஞ்சய் ராமையா குடும்பத்தோட பேசி ராமையா பொண்ண தன்னோட வீட்டு மருமகளா கூட்டிட்டு போனாரு.
பாப்பையா ராமையா பொண்ணுக்கு ஒரு நல்ல சம்பந்தத்தை முடிச்சு கொடுத்தேன் அப்படிங்கிற பேர்ல அடிக்கடி அவங்க வீட்டுக்கு போய் சாப்பிடுற பொருளெல்லாம் கொண்டு வந்துகிட்டு இருந்தாரு. அது ராமையாவுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. ஒரு நாள் ராமையா பாப்பையாவை பார்க்க வந்தாரு. பாப்பையா, உங்ககிட்ட ஏதாவது கொஞ்சம் பணம் கிடைக்குமா? நான் மூணு நாள்ல திருப்பி கொடுத்துட்றேன். ஐயோ ராமையா, என்கிட்ட எங்கிருந்து காசு வரும்? நானே ஏதோ ஒரு சின்ன சின்ன வேலை செஞ்சுக்கிட்டு குடும்பத்தை நடத்துறேன். நீங்க எனக்கு காசு சும்மா கொடுக்க வேண்டாம். என்கிட்ட ஒரு கொலுசு இருக்கு. அந்த கொலுசை அடமானமா வச்சுக்கிட்டு காசை கொடுங்க, மூணு நாள்லயே திருப்பி வாங்கிக்கிறேன் அப்படி சொல்லி கொலுசை காட்டினாரு. கொலுசை பார்த்து கொலுசு நல்லாதான் இருக்குன்னு பார்த்து, சரி சரி இந்த கொலுசை நான் எடுத்துக்கிறேன். இது வெள்ளி இல்லையா, பழைய வெள்ளியானதுனால குறைவாதான் காசு கொடுக்க முடியும். ஆனா நீ மூணு நாள்ல வாங்கிக்கலன்னா இந்த கொலுசை கடைக்காரனுக்கே வித்துருவேன். அதுக்கு மேற்கொண்டு என்ன காசு கிடைக்குதோ அதை உனக்கு கொடுக்கறேன். சரி அப்போ எவ்வளவு கிடைக்குதோ அவ்வளவு கொடுங்க, எவ்வளவு கிடைச்சாலும் உங்களுக்கு கொடுக்கணும்ல அப்படி சொல்லி பாப்பையா வீட்டுக்குள்ள போய் காசை கொண்டு வந்து கொடுத்து, இங்க பாருங்க ராமையா, நான் சொன்னது உங்களுக்கு ஞாபகம் இருக்குல்ல? நினப்பு இருக்கு பாப்பையா, எப்படி மறந்துருவேன்? சரின்னு காசை வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு போயிட்டாரு. இப்படி பாப்பையா வீட்டுக்கு வந்து இரும்பு பொட்டியில அந்த கொலுசை வச்சு பூட்டு போட்டுட்டாரு. இப்படி பாத்துக்கிட்டே இருக்கும்போது மூணு நாள் முடிஞ்சிருச்சு. மூணு நாள் ஆனா கூட ராமையா காசு கொண்டு வந்து குடுக்காததுனால பாப்பையா ராமையா கிட்ட போனாரு. ராமையா, என்ன காசு குடுக்க மாட்டீங்களா? உங்க கொலுச வித்துருதா? எந்த கொலுசு, எந்த பணம், யாருகிட்ட கொலுச வாங்குனீங்க, என்ன மறந்துட்டீங்களா? அதென்ன மூணு நாளைக்கு பின்னாடி தானே என்கிட்ட ஒரு கொலுசை வச்சுட்டு காசை வாங்கிட்டு போனீங்க, இப்போ ஞாபகம் இல்லைன்னு சொல்றீங்க? அது ஏதாவது திருட்டா இல்ல போலி நகையா? நான் உங்ககிட்ட எந்த நகையும் கொடுக்கல. நீங்க ஏதோ தப்பாதான் யோசிச்சிருக்கீங்க. வேற யாராவது கொண்டு வந்து கொடுத்திருப்பாரு. நீங்க ஞாபகம் இல்லாம என்ன சொல்றீங்க? சரி அப்போ நான் இப்பவே போய் அந்த கொலுசை வித்துடுறேன். நீ விக்கிறியோ தூக்கி போடுறியோ எனக்கு என்ன, எனக்கு வேலை இருக்கு அப்படின்னு போயிட்டாரு. அதுக்கப்புறம் பாப்பையா அந்த கொலுசை கொண்டு போய் விக்கலான்னு பார்த்தப்போ கடை மூடி இருந்துச்சு. அதனால அந்த கொலுசை கொண்டு வந்து பொண்டாட்டிக்கிட்ட கொடுத்தாரு. இந்தா இந்த கொலுசை பெட்டில வச்சு பூட்டு போடு. என்னங்க இது, இந்த கொலுசை எதுக்காக வெளியே கொண்டு போனீங்க? கொலுசை விக்கலான்னு தான் கொண்டு போனேன். இந்த கொலுசை எதுக்காகங்க விக்க போனீங்க? அந்த மாதிரி நிலைமை நம்மளுக்கு என்ன வந்துச்சு? இந்த கொலுசு வாங்கி போடவே இல்ல, அதுக்குள்ள விக்க போனீங்களா? என்ன ராமையாவோட கொலுசை பார்த்து நம்ம கொலுசுன்னு சொல்ற? உனக்கு ஏதாவது பைத்தியம் பிடிச்சிருக்கா? ராமையா மூணு நாளுக்கு முன்னாடி இந்த கொலுசை என்கிட்ட அடமானம் வச்சாரு. ஐயோ பைத்தியக்காரன் புருஷனே, இது நம்ம கொலுசுங்க. அவங்க தான் நம்ம கொலுசை பார்த்து இந்த கொலுசோட டிசைன் ரொம்ப நல்லா இருக்கு, இத கொடுத்தா இதே மாதிரி செஞ்சு குடுக்கறோன்னு நம்ம வீட்ல இருந்து வாங்கிட்டு போனாங்க. நம்ம கொலுசு எது அவங்க கொலுசு எதுன்னு உங்களுக்கு தெரியலையா? இதுல உங்க பேரு கூட இல்லையா?
ஐயோ கடவுளே, நம்ம கொலுச நம்மளுக்கே வித்துட்டாரா? ஆமா, நம்ம கொலுச கொண்டு வந்து நான் அந்த பெட்டியில வச்சேனே, நீ பாத்தி அப்பயாவது சொல்லக்கூடாதா? ராமையா உங்ககிட்ட கொலுச கொடுத்தாங்க, நீங்க அந்த பெட்டியில வைக்கிறீங்கன்னு நான் நினைச்சேன். எனக்கு என்ன தெரியும் அவரு கொலுச அவரு கொலுசுன்னு சொல்லி உங்ககிட்ட அடமானம் வச்சாருன்னு? நீ மட்டும் ராமையாவுக்கு கொலுசு கொடுத்திருக்கேன்னு என்கிட்ட சொன்னியா? கொலுசு கொடுத்தது அவங்க பாத்துட்டு கொடுப்பாங்கன்னு, அத அடமானம் வைக்கிறதுக்கு இல்லங்க. அதுக்கு தான் சொல்றது, நகைய மூடி வைக்க கூடாது, அடிக்கடிக்கு போட்டு பாக்கணும்னு. அப்பதானே நம்ம நகை எதுன்னு நம்மளுக்கு தெரியும். சரி சரி, நான் ராமையா கிட்ட போய் இப்பவே கேக்குறேன் அப்படி சொல்லி ராமையா கிட்ட போனான். என்ன ராமையா, என் கொலுசை என்கிட்டயே கொண்டு வந்து அடமானம் வைக்கிறியா? ஏதோ ஒரு நல்ல சம்பந்தத்தை பார்த்து கொடுத்த அப்படின்னு எப்ப பார்த்தாலும் என் வீட்ல இருந்தே சாப்பாடு கொண்டு போறது, என் வீட்ல இருந்தே வந்து சாப்பிடுறது. எங்கிருந்து எனக்கு மட்டும் காசு வரும்? இருங்க, உங்களை பத்தி இப்பவே தனுஞ்சய் ஐயா கிட்ட சொல்றேன். என் பொண்ணு வாழ்க்கைய பத்தி கவலைப்பட்டு வீட்ல இருக்கிற பொருளை எல்லாமே உனக்கு நீ கேட்கும் போதெல்லாம் கொடுக்கலான்னு நினைச்சேன். ஆனா தனுஞ்சய் ஐயா தான் இப்படி பண்ண சொல்லியே சொன்னாரு. நீ வந்து என்கிட்ட இப்படி கேட்டாலும் இப்படிதான் சொல்ல சொன்னாரு. பாப்பையா ராஜாயாவுக்கு காசு கொடுத்ததுக்கு எந்த ஒரு சாட்சியும் இருக்கல. யாரையுமே சாட்சியா முன்னாடி வச்சுக்கிட்டு காசு கூட கொடுக்கல. எதுவுமே பண்ண முடியாததுனால வீட்டுக்கு வந்துட்டாரு. ஏங்க, ராமையா காசு கொடுத்தாரா? ராமையா நான் காசு கொடுக்கலன்னு சொன்னாரு. ஆனா இது ராமையா தனுஞ்சயா சேர்ந்து நடத்தின நாடகம். பாத்தீங்களா, அவங்க கிட்ட இருந்து மீன் குழம்பு அவங்க குடுக்கறதெல்லாம் வாங்கி சாப்பிட்டீங்களே, அதனாலதாங்க உங்களுக்கு இன்னைக்கு இந்த நிலைமை. பாத்தீங்களா, உங்களோட பிசினாரி தனத்தினால காசை விட்டீங்க. உங்க தம்பிய பாத்தீங்களா, எவ்வளவு நல்லா கடை வச்சு வியாபாரம் பண்ணி இன்னொரு வீட கூட கட்டிக்கிட்டு போயிட்டாரு. நீங்க பாத்தீங்களா எப்படி இருக்கீங்கன்னு? உங்க அப்பா கொடுத்த காசை அப்படியே எடுத்து வச்சிருக்கீங்க. இப்போ கையில இருக்கிற காசை இழந்துட்டு நிக்கிறீங்க. ஒவ்வொரு விஷயத்திலயும் இப்படி இருக்கிறது தப்புங்க. ராமையா காசை எடுத்துட்டு வந்து பாப்பையா கிட்ட கொடுத்தாரு. இங்க பாரு பாப்பையா, இந்தா உன்னோட காசை வாங்கிக்கோ. நீ செய்யற வேலை தப்புன்னு உனக்கு புரிய வைக்கதான் இப்படி பண்ண. எடுத்துக்கோ உன் காசை. இப்படி எல்லாருமே சேர்ந்து பிசினாரி பாப்பையாவுக்கு பாடத்தை கத்து கொடுத்தாங்க.